சிவன் ஆலய வழிபாட்டில் சண்டிகேஸ்வரரை வணங்காமல் நிறைவா நிறைவேறாது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அப் சண்டிகேஸ்வரர் இவரை பற்றி நம்மளுடைய ஒரு செய்யுள் பார்க்கலாங்களா? சிவபெருமானின் காணிக்கைகளை காக்கும் சண்டி, திருவடியை நாடுவோருக்கு தானம் செய்வான் நண்டி, அவனருள் பெற்றோர் அனைத்திலும் புண்ணியம், அவன் அடி வணங்கினால் அடைவது நித்தியம். இதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு காணிக்கை வணங்கும் அனைத்தையுமே பாதுகாக்கிறது யார் அப்படின்னா அந்த சண்டிகேஸ்வரர் தான். இவரை வணங்குறவங்களுக்கு புண்ணியமும் நன்மையும் சேருமாங்க. அதோடு அவருடைய அருள் நமக்கு கிடைச்சிட்டோன்னா நமக்கு நித்திய ஆனந்தமாக அடையலாமா. யார் இந்த சண்டிகேஸ்வரர் அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்து சிவபெருமானுடைய பரம்பரை பக்தர்களில் இவரும் ஒருத்தர். இவர் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ ஆலயங்களில் உள்ள நந்திக்கு அப்புறம், அதாவது கோபுரத்தோட பக்கத்தில் வடகிழக்கு திசையில் தனியாக இவருக்குன்னு ஒரு சன்னதி வச்சு வழிபடுறாங்களாம். இவருடைய ஆலயத்தில் சிவனுக்கு காணிக்கையாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பாதுகாக்கிறது யார் அப்படின்னா அந்த சண்டிகேஸ்வரர் தான். இவர் வந்து சிவன் மேலே சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பக்தியாக இருந்ததுனால கூடவே பிறர் பண்ண தப்புக்காக தாங்க முடியாமல் சிவனையே தடை செய்த நினச்ச அவருடைய தந்தையே இவர் வந்து கோபத்தில் அடிச்சிருக்காரு. அதனால தான் சிவபெருமான் அவருக்கு வந்து சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிறது பேர். சிவனுக்கு அர்ப்பணிக்கப்படும் காணிக்கைகளை காக்கிற பணியை தான் இவர் வந்து சிவன் வந்து இவருக்கு வந்து அளிச்சிருக்காரு. நம்மளும் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் ஆலயத்தை பார்க்கலாம். அங்கே வந்து ஒன்று கையை தட்டிட்டு ப வழிபடுவாங்க, இல்லைன்னா கையை சொடுக்கிட்டு வழிபடுவாங்க. அதாவது நான் இங்கேருந்து எதுவுமே நான் எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறது நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவபெருமான் ஆலயத்துக்கு நம்ம போனீங்கன்னா சண்டிகேஸ்வரர் வழிபட்டுட்டு வாங்க. நன்றி.